Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் எல்லாருமே பயங்கரமாக பிளான் பண்ணி muthu மேலே பழியை தூக்கி போடுற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஏசியை கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணதுனால இங்கே ஸ்ரு ரோகிணி பயங்கரமாக பிளான் பண்ணி ஸ்ருதியோட அம்மாவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தன்னோட தாலியை அடமானம் வச்சு அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாகும் அப்படின்னு நம்ம ரோகிணி பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நினச்ச மாதிரியே வீட்டில் வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுறாங்க. ஸோ இப்போ ஏசியை வந்து பார்த்திங்கன்னா யாரோட இதுவும் இல்லாமல், அதாவது முத்துவே தனியாக முடிவெடுத்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாப்ல இல்லையா? ஸோ அதுதான் இப்போ தப்பாயிடுச்சு. ஸோ muthu வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏசியை ரிட்டர்ன் பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் ஏசியை ரிட்டர்ன் அனுப்புனதுனால தான் இப்போ பிரச்சனை. அது மட்டும் இல்லை, ரோகிணி தாலியை அடகு வச்சு அந்த பணத்தெல்லாம் செட்டில் பண்ணா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம விஜயாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம meena எப்படியோ முத்துவை சமாதானப்படுத்தி தனியாக அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாவே புரியுது, இது எல்லாமே வேணும்னே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஸ்ருதியோட அம்மாவாக இருக்கட்டும், ரோகிணியாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்கள் மேலே எல்லாரும் கோவப்படுற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்காங்கம்மா நீங்கள் வேறையா கோவப்படுறீங்க, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை வாரி விடுறதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு அப்புறம்னாச்சும் கோவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாரும் மத்தியிலையும் நம்ம ரவி வந்து பார்த்திங்கன்னா முத்துவை குறை பண்ண குறை சொன்னாலும் ஸ்ருதி தனியாக இருக்கும் பொழுது உங்கள் அம்மா மேலேயும் தப்பு இருக்குது, உங்கள் அம்மா எப்படி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் அவங்க ஏசி அனுப்பி வைக்கலாம், இதை அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையா அப்பாவை அப்படின்னு நம்ம ரவியும் ஸ்ருதி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸோ இதுதாங்க இன்னி எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.